அன்பார்ந்த Kadavul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சனீஸ்வரன் வக்ர நிவர்த்தி அப்படின்றத பார்க்கும்போது மகர ராசி நேயர்களுக்கு ஜென்ம நட்சத்திர ஜென்ம ராசி அவர் தான், அவர் தான் தலைவரே ராசிக்கு. அவர் இத்தனை நாள முடங்கி போயிருந்தாரு. அவன் நாசம் பண்ணியிருந்தோம். வீட்டு தலைவன் சரியில்லைன்னா எல்லா பேரும் போட்டு குதிச்சிருவான். அவர் எல்லாரும் தலைவராக இருக்கலாம். இந்த குசிபிக்கா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் தலைவர் இல்லையா அவரு. அவர் இப்ப என்னன்னா நன்னாயிட்டார் இல்லையா, தனம் ரெண்டாம் வீட்டுல உட்காந்து சனீஸ்வரன் உட்காந்துருக்காரு. தனம் தனத்து வீட்டுல உட்காந்துருக்காரு. அதனால உங்களுக்கு குறைச்சலே இல்லை. குடும்பம், தனம், பாக்கியம் இதெல்லாம் வரும்போது அந்த வாக்கு திறமை, நமக்கு வாக்கு திறமையே கிடையாது. நம்ம வாக்கு திறமை இருந்தால் ஏன் அப்படி இருக்கும், பேச்ச கேட்டாலும் ஓடிடுவானுங்க. அப்படி இருக்கக்கூடிய வாக்கு திறமையை கொடுக்குறாரு, அனுசரிக்கும் தன்மையை கொடுக்குறாரு, அனுபவிக்கும் தன்மையை கொடுக்குறாரு. பணத்தை எப்படியெல்லாம் செலவழிக்க, சேமிக்கணும், பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி கொள்ளணும்ன்ற இந்த புத்தியை கொடுக்குறாரு. பணம் வந்து யாரோட செலவிப்பான், எப்படிதான் செலவிப்பான், என்ன அனுபவிக்கலாம். ஆனா பணம் வருதுன்றது தான் அங்க இருக்கு பாயிண்ட். சனீஸ்வரன் எண்ணி எண்ணி கொடுக்குறாரு. சில்லற சில்லறன்னா சனீஸ்வரன் தான். அப்பேற்பட்ட சனீஸ்வரன் எப்படி பணம் கொடுக்குறாரு பாருங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். போய் தொடர்பு கொண்டு என் மக்களுக்கு நன்னா இருக்கணும், அப்படிதான் நான் பண்றேன், வேற ஒண்ணும் இல்லை. எனக்கு எதுக்கு தனியை பத்த ஒருத்தர்கிட்ட பகைமை விரோதம் கொண்டு அது இதுன்னு இல்லையே, கெட்டு புடு போதுன்னு பண்ண, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இந்த தீய பழக்கங்களாகி அது பண்ணி ஆசை பண்ணி பொருள் நிறைய கூட சண்டை போட்டு கிண்டை போட்டு தான் அடிச்சுக்க போறாங்க. என்ன பாழாயிடுன்னு தான் நான் எனக்கு கஷ்டமா இருக்கு. என்ன ஒரு பொருளை பாழாக்கினா பிடிக்காது. பகவான் கொடுக்குற பொருளை அனுபவிக்க கொடுக்குற பாழாக்கி நாசம் பண்ண எனக்கு பிடிக்காது. அதனாலதான் எனக்கு புரிஞ்சுங்களா? அதனாலதான் இந்த ஒரு அக்கறை எடுத்து செய்கிறேன்னு சனீஸ்வரன் புலம்புறான். ஆனா இந்த சனீஸ்வரன் தன்னுடைய வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டுல உட்கார்ந்துட்டனால பொருள் பணம் அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் அந்த யோகத்தை கொடுக்குறது. எப்போதும் தன யோகம் கொடுக்கறது சனீஸ்வரன் கொடுத்ததான் உண்டு. இது எப்படி தன யோகம் யாருக்கும் வராது. உழைச்சனால பணம் இவ்வளவுதான் வருதுக்காக உழைச்சனால இவ்வளவு பணம் வருது, உழைக்காமலே பணம் எப்படி வருதுன்னு கேட்காதீங்க. அந்த பணம் எல்லாம் அது வேற வழியில் அது. அதனால அந்த புத்தியை தாமத்தை கூட சனீஸ்வரன் தொடர்பு கொள்ளக்கூடிய ஆட்களை பொறுத்து தான் அந்த யோகங்கள்லாம் வரும். சனீஸ்வரன் தொடர்பு கொள்ளாத போகும்போது அந்த யோகங்கள் வந்தாலும் அடுத்த நிமிஷம் காலியாயிடும். சனி கண்ணில் பட்டது காலி பண்ணிட்டு வரும். அதனால சனீஸ்வரன் டைரக்டா குத்தான்னா தொல்லை விட்டது, அவ்வளவுதான். ஸோ சனீஸ்வரன் தொடர்பு கொள்ளக்கூடிய ரெண்டாம் வீட்டு தொடர்பு கொள்ள சனீஸ்வரன் கும்பத்தை தொடர்பு கொள்கிறாரு. அங்கிருந்து நேர சம்பந்தப்பட்டால தொடர்பு விருச்சிகத்தை தொடர்பு கொண்டனால ஒரு பிரச்சனையும் இல்லை. அங்கே அருமையாக சூரியன் கார்த்திகை மாதம்னாலும் ஏகப்பட்ட பலன் கிடைக்கும். சூரியன் தொடர்பு கொள்ள முடிகிறது, புதன் தொடர்பு கொள்ள முடிகிறது, அதே வந்து குருவை தொடர்பு கொள்ள முடியுது. இவாள்லாம் ஸோ செவ்வாயை தொடர்பு கொள்ள முடியும் வச்சிருக்காரு, அந்த அமைப்பை கொடுத்துருக்காரு. எல்லாம் தானா வாலண்டரா சனீஸ்வரன் கிட்ட போய் தொடர்பு கொண்டு சனீஸ்வரன் தொடர்புனால்தான் ஒன்றுன்னு அத்தனை மாதிரி கேரக்டர் ரோல் குணங்கள் சித்திரம் இதாகி அத்தனை செயல்பாடுகள் வருது.
சனீஸ்வரன் தான் இங்கே உத்தரம் மாதிரி ஒருத்தர் இருக்கும், அதுதான் இயக்கின. இப்போ நன்னா ஆனதுனால உங்களுக்கு பொறுத்து எல்லா விஷயத்திலையும் அனுகூலமா அனுசரணையா விரயமாகாத சிரவியங்களையும் பொருள்களையும் சந்தோஷத்தையும் திகட்டி திகட்டி கொடுக்குற அளவுக்கு பாக்கியத்தை கொடுத்துருக்கான். இந்த மாதிரி யோகத்தை கொடுத்தது பார்த்ததே இல்லை. தன யோகன்றது ரெண்டாம் வீட்டில் வந்ததுன்னா, தனம் இருக்கிறதுலே வந்து கொடுத்ததுன்னா, தனம் பாக்கியம் வீடு குடும்பம் நான் எல்லாம் வரும்போது மொத்தமாக குடும்பத்தோட யார் அனுபவிக்க முடியும்? அதெல்லாம் ஒரு பாக்கியம் ஒன்றும் இல்லை. குடும்ப மக்களோட ஏதாவது ஒரு பண்டிகை ஒட்டி நிமித்தம் ஒட்டி வீட்டில் ஃபங்க்ஷன் ஒட்டி ஏதாவது ஒட்டி அதை எல்லாம் ஒன்று சேருவாங்க. ஒன்று சேர்ந்து சந்தோஷம் ஷேர் பண்ணிப்பாங்க. அது ஒரு காலத்தில் இப்போ பண்ணுறாங்கன்னா தெரியாது. இப்போ அந்த அளவுக்கு இருக்குது. இது தங்கறதுக்கே இப்போ இடம். அப்புறம் என்ன பண்ணுறது? ஏன் கல்யாணம் பண்ணோம், அது இது வாடகை எடுத்து பண்ணிட்டு நபல பலவா அவசியம் ஓடி போடுறது, திருப்தி புஷ்யா பாடன் ஆச்சியா போச்சான்னு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையிலையும் கூட சனீஸ்வரர் இப்போ நல்லது பண்ணி கொடுக்குறாரு. எப்பேற்பட்ட பாக்கியம் இது. அதனால வந்து மகரத்துக்கு இந்த பாக்கியம் இது வரைக்கும் பார்த்துருக்கானா தெரியும். இது கார்த்திகை மாதம் அப்படின்னு விசேஷம். சிறு சிறு வியாபாரிகள் எல்லாமே பாதி சிறு சிறு வியாபாரிகள். மகரத்தை பொறுத்த வரைக்கும் எவனாவது இண்டஸ்ட்ரி சின்ன மினி சின்னதாக ஒரு ஷெட்டை போட்டு இந்த வியாபாரி பிஸ்னஸ் பண்ணி ஒரு ஷாப்பு டோல்கேட் இது மாதிரி இதாக வச்சுருப்பாங்க. தவிர பெரிய இல்லை கால்நடையோ இந்த நடையோ பழமோ பூவோ இந்த மாதிரி இதாக பொருளோ ஃபேஷனோ டிசைனிங்கோ இதை ஏதோ செப்பனிடுவதோ இதெல்லாம் தான் வச்சுருப்பாங்க. மேஜர் அதிகபட்சம் வேறு ஒன்றுமே இருக்காது அவங்களுக்கு. இந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் அவ்வளோ சனீஸ்வரர் தான். ஆனால் அந்த ஆர்டிஸ்ட்டு என்ன விலைக்கு போகும்? டிராயிங் அது இது கட்டுறதுக்கு, அப்புறம் சிற்பங்கள் செய்யறது, புஷ்பங்கள் சிற்பங்கள் இதெல்லாம் கொடுக்குறது எவ்வளோ பண்ண பொருட்கள்லாம் சின்னவர்கள் அவ்வளோ கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இதெல்லாம் சின்ன சின்ன ஒர்க்குக்கெல்லாம் பார்த்தா பெரிய லெபோரியஸ் ஒர்க் இது. சும்மானா ஒரு பொம்மையும் ஒரு ஆர்டிஸ்டோ பொம்மையும் இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணிருக்க முடியாது. அது ரிசல்ட்டு போட்டு அனுபவிக்கிறான் தவிர அது எத்தனை பேர் அது அனுபவிக்கக்கூடிய பாக்கியம். ஸோ வால்பேப்பர் போஸ்ட் இதெல்லாம் டிசைனிங், சோரட்டி என்னென்ன உண்டோ எத்தனை இருக்குது, எத்தனையோ இப்பெல்லாம் டெக்னீஷியன் எத்தனை அந்த இன்டர்நெட் வந்ததுனால வரக்கூடிய அந்த இதெல்லாம் நெட்ஒர்க்கில் எவ்வளோ இது அவ்வளோ வந்து வியாபார நோக்கத்தோட பண்ணக்கூடிய அளவுக்கு விவர அட்வர்டைஸ்மெண்ட் சொல்ல அளவுக்கு வந்ததுனால நல்ல பயனாளி ஆகும். அவன் இந்த யோகத்தை தன யோகத்தை எப்படிலாம் வர ஈஸியாக முறையில் பண்ணி கொடுத்துட்றான். இதுக்கு படிக்கணும்னு அவசியம் இல்லை, பாரம்பரியத்தில் வந்துருக்கு. அப்பேற்பட்ட தனீஸ்வரத்துக்கு இந்த மகரத்துக்கு அருமையான இந்த யோகத்தை கொடுக்குறான்னு சொல்லி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.